வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நல்லா இருந்ததுனால தான் நம்ம நேற்று சாயங்காலமே மருத்துவமனையிலிருந்து திரும்பிட்டேன். இருமல் ஓயவில்லை, இருமல் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு நம்ம ஆண்டவர் ஒரு சொன்ன டிப்ஸு ஒன்று இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது கோயம்புத்தூர் தேர்தலில், சட்டசபை தேர்தலில் தீவிரமாக நான் பேசிக்கொண்டிருந்த பொழுது, பொதுக்கூட்டங்களில் கலந்து பேசிக்கொண்டிருந்த பொழுது எனக்கு இருமல் வந்து விட்டது. தொடர்ந்து விடாத இருமல் வந்து விட்டது. டாக்டர்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணேன். டாக்டர்கள் என்ன சொன்னாங்க, பக்கத்தில் ஏதாவது இந்த நாட்டு மருந்து கடை இருக்குது, அந்த நாட்டு மருந்து கடையிலேருந்து ஏதாவது சித்தரத்தைன்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி வாயில் வச்சுக்க, சிறுசாக ஒரு துண்டை வாயில் ஒதுக்கிக் கொள்ளுங்கள், சரியாக போயிடும் சார் அப்படின்னு சொன்னாங்க. சிம்பிள் சின்ன மேட்ரு தான். அதை பார்த்தா ஒரு வேறு மாதிரி இருந்துச்சு. நான் வாயில் ஒதுக்கிக்கிட்டு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இல்லைன்னா இவ்வளோ நேரம் உங்களோட நான் தடையின்றி பேச முடியாது, காரணம் இருமல் வந்துவிடும். சரி, இப்போ நான் வந்து தக்லைஃப் வந்து ப்ரெஸ்காரர்களை 18ஆம் தேதி சந்திக்கிறாரு, படாக்கானா மிகப்பெரிய விருந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறத நான் முன்னதாக சொல்லியிருந்தேன். நான் முதல்ல சொன்னேங்கிறதுனா எனக்கு பெருமை. சரி, இப்போ என்ன பெருமை உனக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்குது. 26ஆம் தேதி மிகப்பெரிய விழா இருக்குது. மிகப்பெரிய விழான்னா அதாவது கோலிவுட் வந்து இதுவரைக்கும் நடந்துராத, கேட்டிராத, நடத்துகிறாத, நடத்தியே இருக்காத ஒரு பெரிய கலை நிகழ்ச்சி. என்ன கலை நிகழ்ச்சி? இசை நிகழ்ச்சியா? எஸ், இசை வெளியீட்டு விழா, தக்லைஃப் இசை வெளியீட்டு விழா மிகவும் பிரம்மாண்டமாக புது மாதிரியாக சென்னையில் நடக்கவிருக்கிறது என்ற செய்தியை முதலில் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தி. எல்லாம் ஆஸ்திரேலியா போகிறோம், ஆஸ்திரேலியா போகிறாரு தக்லைஃப்கான்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மைதான், அது ஒன்றும் பொய் இல்லை. ஆஸ்திரேலியாவில் வந்து கேட்டுருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் தக்லைஃப்லாம் வந்து இங்கே நீங்கள் வந்து கலந்துக்கிறணும் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து நம்ம கலைஞானிக்கும் உடன்பாடு, போகலாம், அதுக்கு நான் ஏற்பாடு கேட்டுக்கோங்க, மணிரத்னம் சார்கிட்ட கலந்துக்கங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிக்கொண்டு நாளை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.